வணக்கம், Muthaleedu Tamil. இது நிறுவனங்களை அலசுவதற்கான ஓர் இடமாகும்.
நாம இன்னைக்கு Astral Ltd நிறுவனத்தோட Q1 FY26, அதாவது ஏப்ரல் ஜூன் 2025 காலாண்டு முடிவுகளையும் அவங்களோட எதிர்கால திட்டங்களையும் பார்க்க போறோம். நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த நம்பர்ஸ் பின்னாடி இருக்கிற உண்மையான அர்த்தத்தை புரிஞ்சுக்கிறது தான்.
ஆஸ்ட்ரல் நிறுவனம் இந்தியாவோட கட்டுமான பொருட்கள் துறையில ஒரு முக்கியமான பிளேயர். இந்த காலாண்டு முடிவுகள் இப்போதைய சந்தை சூழல்ல அவங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, அப்புறம் இந்த மூலப்பொருள் விலை மாதிரி சவால்களை எப்படி சமாளிக்கிறாங்கன்னு காட்டுது. அதே நேரம் அவங்களோட எக்ஸ்பான்ஷன் பிளான்ஸ், அவங்களோட லாங் டேர்ம் விஷனையும் காட்டுது.
முதல்ல இந்த குவார்ட்டரோட முக்கிய ஃபினான்ஸ் எண்களை பாத்திரலாம். ரெவென்யூ, அதாவது வருவாய், 1361 கோடியா இருக்கு. இது போன வருஷம் இதே குவார்ட்டரை விட 1.6% கம்மியா.
நிகர லாபம், நெட் ப்ராஃபிட் 81.1 கோடி ரூபாய். இது போன வருஷத்தோட ஒப்பிடும்போது 32.6% சரிவு. இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
EBITDA மார்ஜினும் 14.25%ஆக குறைஞ்சிருக்கு இல்லையா? போன வருஷம் 16.36% இருந்துச்சு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
இதுக்கு ரெண்டு முக்கியமான காரணம் இருக்கு. ஒன்னு பிளம்பிங் பிரிவுல, குறிப்பா பைப் சேல்ஸ்ல ஒரு மந்த நிலை. டிமாண்ட் எதிர்பார்த்த அளவு இல்ல. ரெண்டாவது, ரொம்ப முக்கியமா, மூலப்பொருளான பிவிசியோட விலை திடீர்னு குறைஞ்சுது.
PVC விலை குறைஞ்சா நல்லது தானே? எப்படி இத பாதிக்கும்?
இல்ல, அங்கதான் சிக்கல். அவங்க ஏற்கனவே கொஞ்சம் அதிக விலையில பிவிசியும் வாங்கி ஸ்டாக் வச்சிருந்தாங்க. இப்போ மார்க்கெட்ல பிவிசி விலை சுமார் 14% குறைஞ்சதும் கையில இருந்த அந்த ஸ்டாக்கோட மதிப்பை குறைக்க வேண்டியதா போச்சு. இதனால கிட்டத்தட்ட 25 கோடி ரூபாய் அளவுக்கு இன்வென்ட்ரி லாஸ், அதாவது சரக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு.
இது நேரடியா ப்ராஃபிட்ட பாதிச்சிருக்குமே.
கரெக்ட். இது நேரடியா அவங்களோட லாப வரம்புகளையும் குறிப்பா ஈபிட்டா மார்ஜினையும் பாதிச்சது.
ஆனா எல்லா பிசினஸ் செக்மெண்ட்ஸும் ஒரே மாதிரி இல்லையே?
அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஒட்டுமொத்தமா கொஞ்சம் மந்தமா இருந்தாலும் ஆஸ்ட்ரலோட பெயிண்ட்ஸ் மற்றும் அடெசிவ்ஸ் பிரிவுகள் நல்ல growth காட்டியிருக்கு. இது அவங்களோட டைவர்சிஃபைட் பிசினஸ் மாடலோட பலத்தை காட்டுது. அதாவது ஒரு செக்மெண்ட் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் மத்த செக்மெண்ட்ஸ் ஓரளவுக்கு தாங்கி பிடிக்குது.
சரி, புரியுது. இப்போ டிமாண்ட் பத்தி இன்னும் கொஞ்சம் பேசுவோம். இந்தியால குறிப்பா சின்ன நகரங்கள், கிராமங்கள்ல தேவை கம்மியா இருந்துச்சுன்னு சொன்னீங்க. எதனால இந்த மந்த நிலை?
பல ஃபேக்டர்ஸ் சேர்ந்துடுச்சு. ஒன்னு, இந்த வருஷம் மழை கொஞ்சம் சீக்கிரமே ஆரம்பிச்சிடுச்சு. அதனால பல இடங்கள்ல கட்டுமான வேலைகள் நின்னு போச்சு. ரெண்டாவது, பொதுவாவே மார்க்கெட்ல லிக்விடிட்டி கொஞ்சம் டைட்டா இருந்துச்சு, பணப்புழக்க சிக்கல்கள். மூணாவதா, அரசாங்கத்தோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்டிங் கொஞ்சம் மெதுவா தான் இருந்துச்சு. இதனால புது ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதும் நடக்கிற ப்ராஜெக்ட் வேகம் எடுக்கிறதும் தாமதமாச்சு.
அப்போ இந்த டிமாண்ட் திரும்ப எப்ப அதிகமாகும்னு எதிர்பார்க்கறாங்க?
அவங்க நிர்வாகம் என்ன நினைக்கிறாங்கன்னா, பண்டிகை காலம் முடிஞ்சதும், குறிப்பா தீபாவளிக்கு அப்புறமா டிமாண்ட் கொஞ்சம் பிக்கப் ஆகும்னு நம்புறாங்க. பொதுவா அந்த சமயத்துல வீடு பழுது பார்க்கறது, புதுப்பிக்கிறதெல்லாம் நடக்கும். அதனால பெயிண்ட்ஸ், பைப்ஸ், பாத்வேர் இதுக்கெல்லாம் தேவை அதிகமாகும்.
உள்நாட்டு சந்தை இப்படி இருக்கு. வெளிநாட்டுல ஆஸ்ட்ரல் எப்படி பண்ணிருக்காங்க? யூகே, யூஎஸ்ல அடெசிவ்ஸ் நல்லா வளர்ந்திருக்காமே.
யூகேல அவங்களோட அடெசிவ்ஸ் பிரிவு 7.1% வளர்ந்துருக்கு. ஆனா அங்க ஃபாரெக்ஸ் ஃபிளக்சுவேஷன்ஸ், அதாவது அந்நிய செலவாணி மதிப்புல மாற்றம் இருந்ததால ப்ராஃபிட் மார்ஜின் கொஞ்சம் ப்ரெஷர்ல இருந்துச்சு. ஆனா யூஎஸ் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா அடெசிவ்ஸ் பிரிவு 9.2% நல்லா வளர்ந்துருக்கு.
அப்போ பல நாடுகள்ல இருக்கிறது ஒரு பிளஸ் பாயிண்டா?
நிச்சயமா. இதுதான் ஜியாகிரபிக் டைவர்சிஃபிகேஷனோட நன்மை. ஒரு நாட்டுல டிமாண்ட் குறைஞ்சா கூட இன்னொரு நாட்டுல இருக்கிற வளர்ச்சியை வச்சு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண முடியுது. இது அவங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ஸ்ட்ராட்டஜில ஒரு முக்கிய அம்சம்.
சரி, மறுபடியும் அந்த மூலப்பொருள் சவால்களுக்கு வருவோம். 25 கோடி இன்வென்ட்ரி லாஸ்க்கு காரணம் பிவிசி விலை வீழ்ச்சின்னு சொன்னீங்க. இந்த பிவிசி விலை ஏற்ற இறக்கம் ஒரு தொடர் பிரச்சனையா ஆஸ்ட்ரலுக்கு? இதை எப்படி ஹேண்டில் பண்றாங்க?
ஏன்னா பிவிசி வந்து பைப்ஸ் பிரிவுக்கு ரொம்ப முக்கியம். அதோட விலை இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல அடிக்கடி மாறிட்டே இருக்கும். இந்த தடவை விலை குறைஞ்சதுனால லாஸ். விலை ஏறினா ரா மெட்டீரியல் காஸ்ட் அதிகமாகி மார்ஜின் குறையும். இந்த நிலையற்ற தன்மையை குறைக்க தான் அவங்க ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் மூவ் எடுக்கிறாங்க.
என்னது அது?
அவங்களே சிபிவிசி ரெசின் தயாரிக்க ஒரு பிளான்ட் போடுறாங்க.
இதுதான் பேக்வர்ட் இன்டகிரேஷனா? அதாவது சப்ளை செயின்ல பின்னாடி போய் மூலப்பொருளையே தயாரிக்கிறதா? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
கரெக்டா சொன்னீங்க. பேக்வர்ட் இன்டகிரேஷன்னா தனக்கு தேவையான முக்கிய மூலப்பொருளை வெளியே வாங்காம முடிஞ்ச வரைக்கும் தானே உற்பத்தி செஞ்சுக்கிறது. ஆஸ்ட்ரல் இப்போ குஜராத்ல வருஷத்துக்கு 40,000 மெட்ரிக் டன் கெப்பாசிட்டி உள்ள ஒரு சிபிவிசி ரெசின் ஆலையை கட்டிட்டு இருக்காங்க. மொத்த முதலீடு 150 கோடி. இதுல ஆஸ்ட்ரலோட பங்கு 80%, அதாவது 120 கோடி.
இந்த பிளான்ட் எப்போ ப்ரொடக்ஷனுக்கு வரும்?
இது வந்து Q2 FY27ல.
இதனால ஆஸ்ட்ரலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்?
முக்கியமான நன்மைகள் நிறைய இருக்கு. ஒன்னு, சிபிவிசி ரெசினுக்காக இம்போர்ட்டையோ இல்ல மத்த லோக்கல் சப்ளையரையோ சார்ந்திருக்கிறது ரொம்ப குறையும். சப்ளை செக்யூரிட்டி கிடைக்கும். ரெண்டாவது, இன்டர்நேஷனல் விலை மாற்றத்தோட நேரடி பாதிப்பை குறைக்க முடியும். இது மார்ஜின்ஸை ஸ்டெபிளைஸ் பண்ண உதவும். மூணாவது, மிடில்மேன் இல்லாம போறதால ப்ரொடக்ஷன் காஸ்ட் குறைய வாய்ப்பு இருக்கு. இது லாங் டேர்ம்ல அவங்களோட காம்படிட்டிவ்னஸ் அதிகமாக்கும்.
இந்த சிபிவிசி பிளான்ட் இல்லாம வேற என்ன எக்ஸ்பான்ஷன் திட்டங்கள் இருக்கு ஆஸ்ட்ரல் கிட்ட?
பிளம்பிங் செக்மெண்ட்ல அவங்க மார்க்கெட் ஷேரை இன்னும் கூட்டுறதுக்கு ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை பெருசா அதிகப்படுத்துறாங்க. கான்பூர் பிளான்ட்ல புதுசா 30,000 எம்டி கெப்பாசிட்டி உள்ள யூனிட் வருது. இது Q3 FY26ல கொஞ்சம் கொஞ்சமா செயல்பட ஆரம்பிக்கும். இதே பிளான்ட்ல FY27க்குள்ள கெப்பாசிட்டியை 60,000 எம்டியை உயர்த்தவும் பிளான் இருக்கு. அதே மாதிரி ஹைதராபாத் பிளான்ட் கெப்பாசிட்டியை அடுத்த 2 வருஷத்துல 21,000 எம்டில இருந்து 70,000 எம்டியை ஏத்த போறாங்க. இதெல்லாம் சேர்ந்து அவங்களோட மொத்த பிளம்பிங் கெப்பாசிட்டி கிட்டத்தட்ட 390,000 எம்டி ஆகிடும்.
அதே சமயம் ஃபார்வர்ட் இன்டகிரேஷன் பத்தியும் பேசியிருக்காங்க இல்ல?
ஏற்கனவே இருக்கிற பிளம்பிங், அடெசிவ்ஸ் இல்லாம இப்போ bathware and faucets, paints, water tanks and valves மாதிரி புது பிசினஸ்ல தீவிரமா கவனம் செலுத்துறாங்க.
இதுக்கு என்ன காரணம்?
ரெண்டு முக்கிய காரணம். ஒன்னு, ரெவென்யூ டைவர்சிஃபிகேஷன், வருமானத்தை பல வழிகள்ல இருந்து வர வைக்கிறது. இன்னொன்னு, வெறும் கட்டுமான சந்தையோட ஏற்ற இறக்கத்தை மட்டும் நம்பி இல்லாம இருக்கிறது.
இந்த புது கேட்டகரிஸ்ல அவங்களோட இலக்குகள் என்ன?
பாத்வேர்ல இந்த நடப்பு நிதியாண்டு FY25ல 120 கோடி ரெவென்யூ பண்ணணும். அப்புறம் அந்த பிரிவை பிரேக் ஈவன், அதாவது லாபமும் இல்ல நஷ்டமும் இல்லைங்கிற நிலைக்கு டார்கெட் வச்சிருக்காங்க. பெயிண்ட்ஸ் பிரிவுல இந்த வருஷம் 240 கோடி ரெவென்யூ டார்கெட். அதோட பெயிண்ட்ஸ் பிசினஸ குஜராத், ராஜஸ்தான் மாதிரி அவங்க ஏற்கனவே ஸ்ட்ராங்கா இருக்கிற மாநிலங்களை தாண்டி மகாராஷ்டிரா, எம்பி மாதிரி பெரிய மார்க்கெட்களுக்கும் கொண்டு போறாங்க.
டெக்னாலஜி பக்கமும் ஏதோ பண்றாங்களாமே?
இப்போதைய டிஜிட்டல் உலகத்துல அது ரொம்ப முக்கியம். கஸ்டமர் கூட, குறிப்பா எண்ட் யூசர், பிளம்பர்ஸ், இவங்க கூட நேரடியா கனெக்ட் பண்ணவும் பிராண்ட் அவேர்னஸை கூட்டவும் டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்களை முழுசா பயன்படுத்த போறாங்க. இது அவங்களோட மார்க்கெட்டிங், சேல்ஸ் அப்ரோச்சை மாடர்னாக்கும், கஸ்டமர் என்கேஜ்மெண்ட்டையும் அதிகப்படுத்தும்.
FY26க்கான மொத்த கேபெக்ஸ் சுமார் 300 கோடின்னு சொல்றாங்க. இவ்ளோ பெரிய முதலீட்டோட ஒட்டுமொத்த நோக்கம் என்ன?
ஒன்னு, ஃபியூச்சர் growthக்கு ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் போடுறது, கெப்பாசிட்டி கூட்டுறது, புது பிசினஸ்ல இன்வெஸ்ட் பண்றது. இன்னொன்னு, ஆபரேஷனல் எஃபிஷியன்சியை இம்ப்ரூவ் பண்றது. இதுல முக்கியமா ஒர்க்கிங் கேபிட்டல் எஃபிஷியன்சில கவனம் செலுத்துறாங்க. அதாவது இன்வென்ட்ரியை சரியா மேனேஜ் பண்றது, ரிசீவபிள்ஸை சீக்கிரம் கலெக்ட் பண்றது மாதிரி. இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்கள அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தயார்படுத்தும்.
அப்போ நாம பார்த்த பேக்வர்ட் இன்டகிரேஷன், சிபிவிசி ஆலை, ஃபார்வர்ட் இன்டகிரேஷன், புது தயாரிப்புகள், கெப்பாசிட்டி விரிவாக்கம், டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன் இதெல்லாம் சேர்ந்து ஒரு முழுமையான இன்டகிரேஷன் ஸ்ட்ராட்டஜி மாதிரி தெரியுதே. இதை எல்லாத்தையும் ஒன்னா பார்த்தா ஆஸ்ட்ரல் என்ன பண்ண முயற்சி பண்றாங்க?
ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இத மொத்தமா பார்க்கும்போது ஆஸ்ட்ரால் அவங்களோட வேல்யூ செயினோட ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் தங்களோட கண்ட்ரோலை அதிகப்படுத்தவும் பிடிய வலுப்படுத்தவும் பார்க்கறாங்கன்னு தெரியுது. மூலப்பொருள் வாங்குறதுல சிபிவிசி ஆலையில ஆரம்பிச்சு உற்பத்தி, விரிவாக்கம், புது product development, forward integration, marketing, customer connect, digital வரைக்கும் எல்லாத்தையும் இன்டகிரேட் பண்றாங்க. இது அவங்களுக்கு மார்க்கெட்ல ஒரு தனித்துவமான இடத்தையும் ரிஸ்கை மேனேஜ் பண்ற திறனையும் கொடுக்கும்.
அடுத்தது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏரியா, ப்ராடக்ட் மிக்ஸ். இது எப்படி எக்கனாமிக் சைக்கிள்ஸ்ல இருந்து ஆஸ்ட்ரலை காப்பாத்துது?
உதாரணத்துக்கு, அரசாங்கத்தோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்டிங் குறைஞ்சா பெரிய ப்ராஜெக்ட்கான பைப்ஸ் டிமாண்ட் குறையலாம். ஆனா அதே சமயம் மக்கள் அவங்க வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறது, சின்ன சின்ன ரிப்பேருக்கு அடேசிவ்ஸ் யூஸ் பண்றது, பாத்ரூம் புதுப்பிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. இது ஆஸ்ட்ரலோட மொத்த ரெவென்யூல பெரிய ஏற்ற இறக்கம் வராம தடுக்கும், ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். சில சமயம் எக்கானமி மந்தமா இருக்கும்போது மக்கள் பெரிய செலவு பண்ணாம இருக்கிற வீட்டையே பராமரிக்கலாம். இது ஒரு விதத்துல கவுண்டர் சைக்கிளிக்கல் தன்மையும் கொடுக்கும்.
இந்த டைவர்சிஃபைட் ப்ராடக்ட் மிக்ஸ் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்க்கும் ஒரு முக்கியமான டூலா இருக்குன்னு சொல்லலாமா?
நிச்சயமா.
எந்த பிசினஸ்லயும் ரிஸ்க்ஸ் இருக்கத்தான் செய்யும். முக்கியம் என்னன்னா அதை கண்டுபிடிச்சு சமாளிக்க ஸ்ட்ராட்டஜி வச்சிருக்கிறது தான். ஆஸ்ட்ரல் அதை பண்றாங்க. பிவிசி விலை பிரச்சனைக்கு லாங் டேர்ம் தீர்வு தான் அந்த சிபிவிசி பிளான்ட். ஷார்ட் டேர்ம்ல இன்வென்ட்ரியை சரியா மேனேஜ் பண்றதும் டைவர்சிஃபைட் ப்ராடக்ட் மிக்ஸும் உதவும். அரசாங்க செலவு குறைஞ்சா கன்சியூமர் ஃபோக்கஸ்ட் பிரிவுகள்ல, அதாவது பெயிண்ட்ஸ், பாத்வேர் மாதிரி விஷயங்கள்ல அதிக கவனம் செலுத்துறாங்க. பருவமழையால புது கன்ஸ்ட்ரக்ஷன் பாதிக்கப்பட்டா அதுக்கு பதிலா ரீப்ளேஸ்மெண்ட், மெயின்டெனன்ஸ் ப்ராடக்ட்ஸோட சேல்ஸை கூட்ட பார்க்கறாங்க. கரன்சி ஃப்ளக்சுவேஷனோட தாக்கத்தை குறைக்க பல நாடுகள்ல பிசினஸ் பண்றது, ஜியாகிரபிக் டைவர்சிஃபிகேஷன் ஒரு பக்கம் உதவுது. இன்னொரு பக்கம் சப்ளை செயின் ஆப்டிமைசேஷன் மூலமாவும் தேவைப்பட்டா ஹெட்ஜிங் மாதிரி ஃபைனான்ஸ் டூல்ஸ் மூலமாவும் இந்த ரிஸ்கை குறைக்க முயற்சி பண்றாங்க.
ஆக இந்த மொத்த அலசல்லேருந்து நாம என்ன புரிஞ்சுக்கலாம்?
மூலப்பொருள் விலை, தற்போதைய டிமாண்ட் குறைவு மாதிரி ஷார்ட் டேர்ம் தடைகள் இருக்கு. ஆனா அதையும் தாண்டி பார்க்கும்போது அவங்களோட expansion plans, integration backward and forward, diversified portfolio, digital efforts இதெல்லாம் அவங்கள ஃபியூச்சருக்கு தயார்படுத்துது. பொருளாதாரம் எப்போ மீண்டு வந்தாலும் அதோட முழு பயனையும் எடுக்க அவங்க தயாரா இருக்காங்க. இந்த நடவடிக்கைகள் எல்லாம் ஆஸ்ட்ரலை வெறும் ஒரு பைப் கம்பெனிங்கிறத தாண்டி ஒரு முழுமையான பில்டிங் மெட்டீரியல் சொல்யூஷன்ஸ் ப்ரொவைடரா மாத்துது. சந்தை மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி வேகமா மாறக்கூடிய ரெசிலியன்ஸ், சவால்களை தாங்கக்கூடிய ஸ்ட்ரென்த், புது வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிற எஜிலிட்டி, இந்த மூணு உள்ள ஒரு கம்பெனியா ஆஸ்ட்ரலை இது நிலைநிறுத்துது.
ரொம்ப தெளிவான அலசல். உங்கள் நேரத்திற்கு நன்றி. எங்கள் கண்டென்ட் உங்களுக்கு பிடித்திருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப். நன்றி.